என் அன்பு பிள்ளைகளே, கடன் சுமையால் சிக்கித் தவிக்கும் உங்களைப் பார்க்கும்போது என் இதயம் கனக்கிறது. ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன் வாங்கி, அதை அடைக்க மற்றொரு கடன் வாங்கி இப்படி முடிவில்லாத சுழற்சியில் சிக்கித் தவிக்கிறீர்கள். ஆனால் நான் உங்கள் பக்கம் இருக்கிறேன். வட்டி மேல் வட்டி என்று கடன் தொகை வளர்ந்து கொண்டே போகிறது. அதை எப்படி கட்டுவது என்று தெரியாமல் தவிக்கிறீர்கள். தனியார் வட்டிக்காரர்களிடம் அதிக வட்டிக்கு கடன் வாங்கி வங்கிக் கடனை அடைக்கிறீர்கள். அந்தக் கடனை அடைக்க உறவினர்களிடம் கடன் கேட்கிறீர்கள். வாரந்தோறும் வெவ்வேறு கடனாளிகளின் அழைப்புகள் உங்களை வேதனைப்படுத்துகின்றன. ஒவ்வொரு மாதமும் வட்டி கட்டவே உங்கள் சம்பளம் போதாமல் போகிறது. இந்த சுழற்சியில் இருந்து எப்போது விடுபடுவோம் என்று ஏங்குகிறீர்கள். பலர் உங்களை ஏமாற்றுகிறார்கள். அதிக வட்டி வாங்குகிறார்கள். அசல் தொகையை விட வட்டியே அதிகமாகிவிட்டது. கடன் வாங்கிய பணத்தை விட வட்டியாகவே அதிகம் கட்டிவிட்டீர்கள். இந்த நிலையில் இருந்து விடுபட முடியாமல் தவிக்கிறீர்கள். ஆனால் இனி கவலைப்பட வேண்டாம். நான் உங்களுக்கு புதிய பாதையை காட்டுகிறேன். குறைந்த வட்டியில் கடன் கிடைக்கும். படிப்படியாக பழைய கடன்களை அடைக்கலாம். புதிய வருமான வழிகள் திறக்கும். இன்று கடன் தொல்லையால் குடும்பத்தில் சமாதானம் இல்லை. மனைவி கணவனிடையே சண்டைகள், பிள்ளைகளுக்கு சரியான கவனிப்பு இல்லை. ஆனால் விரைவில் குடும்பத்தில் அமைதி திரும்பும். அன்பு மலரும். மகிழ்ச்சி பொங்கும். நீங்கள் நேர்மையானவர்கள், யாரையும் ஏமாற்ற நினைக்கவில்லை. வாங்கிய கடனை திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள். உங்கள் நேர்மையான எண்ணத்திற்கு நான் துணை நிற்பேன். புதிய வழிகளைக் காட்டுவேன். கடனாளிகள் வீட்டு வாசலில் வந்து நிற்கும்போது உங்கள் குடும்பத்தின் மானம் போகிறது. குழந்தைகள் முன் தலை குனிய வேண்டியிருக்கிறது. ஆனால் விரைவில் நீங்கள் நிமிர்ந்து நடப்பீர்கள். கௌரவமாக வாழ்வீர்கள். உங்கள் கண்ணீரை நான் பார்க்கிறேன். இரவில் தூக்கமின்றி புரளும்போது நான் உங்கள் அருகில் இருக்கிறேன். வேதனையை புரிந்து கொள்கிறேன். புதிய நம்பிக்கையை தருகிறேன். வங்கிகளில் இருந்து குறைந்த வட்டியில் கடன் கிடைக்கும். அதன் மூலம் அதிக வட்டி கடன்களை அடைக்கலாம். தொழில் செய்ய புதிய வாய்ப்புகள் வரும். வருமானம் பெருகும். படிப்படியாக கடன் சுமை குறையும். நான் உங்களுக்கு வாக்களிக்கிறேன், இந்த கடன் சுழற்சியில் இருந்து விடுதலை கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி திரும்பும். பிள்ளைகளின் கல்வி பிறக்கும். வறுமை விலகும். வளம் பெருகும். என் அன்பு மக்களே, உங்கள் கண்ணீரைத் துடையுங்கள். புதிய நம்பிக்கையுடன் எழுந்து நில்லுங்கள். என் ஆசீர்வாதம் உங்களுடன் இருக்கும். கடன் சுமை தீரும். மகிழ்ச்சி பிறக்கும். வெற்றி தேடி வரும். கடன் சுழற்சியால் உங்கள் உடல் நலம் பாதிக்கப்படுகிறது. இரத்த அழுத்தம் அதிகரிக்கிறது. மன அழுத்தம் கூடுகிறது. தூக்கம் இல்லாமல் தவிக்கிறீர்கள். ஆனால் இனி உங்கள் ஆரோக்கியம் சீராகும். மன அமைதி திரும்பும். நல்ல தூக்கம் வரும். கடன் வாங்கிய பலரிடம் முகம் காட்ட முடியாமல் வீட்டிற்குள்ளேயே முடங்கியிருக்கிறீர்கள். வெளியே செல்ல பயமாக இருக்கிறது. யாரையாவது சந்தித்தால் கடன் கேட்பார்களோ என்று அஞ்சுகிறீர்கள். ஆனால் இனி நிமிர்ந்து நடப்பீர்கள். பல இடங்களில் கடன் வாங்கியிருப்பதால் எங்கிருந்து திருப்பி செலுத்துவது என்று குழம்புகிறீர்கள். எந்த கடனை முதலில் அடைப்பது, எப்படி திட்டமிடுவது என்று தெரியவில்லை.
நான் உங்களுக்கு சரியான வழியை காட்டுவேன். படிப்படியாக அனைத்து கடன்களையும் அடைக்கலாம். சிலர் உங்களை அவமானப்படுத்துகிறார்கள், கடன் கேட்டு தொலைபேசியில் மிரட்டுகிறார்கள், வீட்டு வாசலில் வந்து கூச்சல் போடுகிறார்கள். ஆனால் இனி அந்த அவமானம் வேண்டாம். நான் உங்கள் கௌரவத்தை காப்பாற்றுவேன். உங்கள் பிள்ளைகள் பள்ளியில் கூட மற்ற பிள்ளைகள் கடனை பற்றி பேசும்போது வேதனைப்படுகிறார்கள், தலை குனிந்து நிற்கிறார்கள். ஆனால் விரைவில் அவர்கள் தலை நிமிர்ந்து நடப்பார்கள், கௌரவமாக வாழ்வார்கள். கடன் சுமையால் திருமணமான மகள் வீட்டிற்கு கூட செல்ல முடியவில்லை. உறவினர் வீடுகளுக்கு செல்ல முடியவில்லை. விழாக்களில் கலந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் இனி எல்லா இடங்களுக்கும் மரியாதையுடன் செல்வீர்கள். வட்டி கொடுக்க முடியாமல் தவிக்கும்போது சிலர் உங்களிடம் கடுமையாக நடந்து கொள்கிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள். ஆனால் அவர்களை மன்னியுங்கள். அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். அவர்களின் மனம் மாறும். நீங்கள் கடின உழைப்பாளிகள், நேர்மையானவர்கள், யாரையும் ஏமாற்ற நினைக்காதவர்கள். உங்கள் நல்ல குணத்திற்கு நான் நிச்சயம் பலன் தருவேன். கடன் சுமையில் இருந்து விடுதலை தருவேன். தொழில் செய்ய கடன் வாங்கினீர்கள். ஆனால் தொழில் நஷ்டத்தில் இருக்கிறது. அதனால் கடனை திருப்பி செலுத்த முடியவில்லை. கவலைப்படாதீர்கள். புதிய வாய்ப்புகள் வரும். தொழில் லாபம் தரும், கடன் தீரும். உங்கள் பிரார்த்தனைகள் வீண் போகாது. கண்ணீர் வீணாகாது. நான் உங்களுக்கு புதிய நம்பிக்கையை தருகிறேன். புதிய பாதைகளை காட்டுகிறேன். கடன் சுமை நீங்கும். வாழ்வில் ஒளி பிறக்கும். நான் உங்களுடன் இருக்கிறேன். உங்கள் கஷ்டங்களை புரிந்து கொள்கிறேன். உங்களுக்கு புதிய வழிகளை காட்டுவேன். கடன் சுழற்சியில் இருந்து விடுதலை தருவேன். மகிழ்ச்சியான வாழ்க்கையை தருவேன். கவலை வேண்டாம். என் பிள்ளைகளை, உங்கள் கண்ணீரைத் துடையுங்கள். புதிய நம்பிக்கையுடன் எழுந்து நில்லுங்கள். நான் உங்களுடன் இருக்கிறேன். என் அருளாசி எப்போதும் உங்களுடன் இருக்கும். உங்கள் வீட்டில் திருமணம், பிறந்த நாள் போன்ற சுப நிகழ்வுகளைக் கூட கொண்டாட முடியவில்லை. கடன் சுமையால் எல்லா மகிழ்ச்சியும் பறிபோனது போல் உணர்கிறீர்கள். ஆனால் இனி உங்கள் வீட்டில் விழாக்கள் கொண்டாடப்படும். மகிழ்ச்சி நிறையும். மாத துவக்கத்திலேயே சம்பளம் கடன் தவணைக்குப் போய்விடுகிறது. குடும்ப செலவுக்கே பணம் இல்லாமல் தவிக்கிறீர்கள். ஆனால் இனி உங்கள் வருமானம் அதிகரிக்கும். சேமிப்பு கூடும். குடும்பம் செழிக்கும். கடன் சுமையால் பிள்ளைகளுக்கு நல்ல உணவு கூட வாங்கிக் கொடுக்க முடியவில்லை. அவர்கள் ஆசைப்படும் பொருட்களை வாங்க முடியவில்லை. ஆனால் இனி அவர்களின் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். அவர்கள் முகத்தில் புன்னகை மலரும். பல வருடங்களாக இந்த கடன் சுழற்சியில் சிக்கித் தவிக்கிறீர்கள். எப்போது இதிலிருந்து விடுபடுவோம் என்று ஏங்குகிறீர்கள். இனி அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை. விரைவில் விடுதலை கிடைக்கும். வயதான பெற்றோரைக் கூட சரியாக கவனிக்க முடியவில்லை. அவர்களுக்கு மருந்து வாங்கக்கூட பணம் இல்லை. அவர்கள் முன் தலை குனிகிறீர்கள். ஆனால் இனி அவர்களை நன்றாக பராமரிப்பீர்கள்.
அவர்கள் ஆசீர்வாதம் பெறுவீர்கள். ஒவ்வொரு மாதமும் வட்டி கட்ட வேண்டும் என்ற பயத்தில் வாழ்கிறீர்கள். அதற்காக இன்னொரு கடன் வாங்குகிறீர்கள். அந்த சுமையில் இருந்து விடுபட முடியாமல் தவிக்கிறீர்கள். ஆனால் இனி புதிய வழிகள் பிறக்கும். கடன் சுமை குறையும். என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் துன்பங்களை நான் அறிவேன். கடன் சுழற்சியில் நீங்கள் படும் வேதனையை உணர்கிறேன். விரைவில் அந்த வேதனை முடிவுக்கு வரும். நான் உங்களுக்கு விடுதலை தருவேன். நம்பிக்கை இழக்காதீர்கள். என்னை நம்புங்கள். உங்கள் கஷ்டங்களை என்னிடம் ஒப்படையுங்கள். நான் உங்களை கைவிட மாட்டேன். புதிய வாழ்வைத் தருவேன், மகிழ்ச்சியை தருவேன். ஆமென், ஆமென்.